எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்க பெரியவர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் அதான் இப்போது எங்கேருந்து சொல்ல தெரியல, எனக்கு தமிழ் செல்வன் அண்ணன்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஆஹ் என்னோடய நண்பர் மூலமாக பழக்கமானார். சேலமில் நிறைய படங்கள் எடுத்துகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நிறைய படங்கள் எடுத்துகிட்டு இருக்காரு. அவருடைய படங்கள்லாம் அப்பப்போ பார்க்கறது உண்டு. ரொம்ப வியப்பான ஒரு மனுஷன் அவர். என்னென்னா, நான் சேலம் போயிருந்தேன், அப்போ அவரை மீட் பண்ணியிருந்தேன். அப்போ அவர் சொன்னார், நான் சொன்ன சும்மா ஆனால் சென்னை வாங்கினேன், சென்னை வந்து அங்கே ட்ரை பண்ணலாம்ண்ணே அப்படின்னேன். இப்போ அவர் சொன்னார், இல்லைப்பா இங்கே சேலமில் அட்லீஸ்ட் இங்கே கஷ்டப்படுற ஆட்களுக்கு, என்னுடைய சேலம் மக்களுக்கு நான் சான்ஸ் கொடுக்கணும், அதனால் நான் இங்கேயே படம் எடுத்து இங்கேயே. அது ஒரு பெரிய ஒரு பெரிய அரசியலாக அவர் ரொம்ப ரொம்ப எளிதாக சொன்னார் அவர். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் தான் எனக்கே நிறைய விஷயங்கள் தோணுச்சு. ஆக்சுவலி சினிமா என்பது, தமிழ் சினிமா என்பது சென்னைக்கானது கிடையாது. தமிழ் சினிமானது தமிழ் மக்களுக்கானது. அது உங்கள் ஊர்ல இருந்தே நீங்கள் பண்ணலான்றதை அவர் ரொம்ப அழகாக அவர் பண்ணிகிட்ருக்காரு. இங்கே வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் பல இன்னல்களை சந்தித்து அப்புறம் தோல்வி அடைஞ்சு போகிறதுக்கு பதிலாக உங்கள் ஊர்லேயே நீங்கள் படம் பண்ணலாம், அங்கேயே ஜெயிக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் வந்து தமிழ் செல்வன் அண்ணன். அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள், அவருக்கும் அவர் டீமுக்கும். ஏன்னா என்ன சொல்கிறது, சென்னையிலே பிறந்து இங்கேயே சினிமா படித்து இங்கேயே வேலை செஞ்சு இங்கேயே படம் பண்ணி இங்கேயே ஜெயிக்கிறது, நான் சொல்கிறேன் என்ன சொல்கிறேன் நான், இங்கேயே ஜெயிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இவங்கள மாதிரியான ஆட்கள் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதை விட ரொம்ப முக்கியம். ஏன்னா இருந்த இடத்துலயே நீங்கள் பண்ண முடியும், உங்களால் படம் பண்ண முடியும், உங்கள் மண்ணோட கதைகளை சொல்ல முடியும், அது கவனம் பெற முடியும். அதே மாதிரி என்னென்னா, நம்ம ஒரு படம் பண்ணிட்டு இப்போ ரெண்டாவது படம் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். இவர் பார்த்தா அடித்து நவுத்திட்டு இருக்காரு ஆறு படம். நான் கேட்குறேன் எப்படி நான் பண்ணுறீங்க அப்படின்றேன். ஸோ இந்த உத்வேகம் அவர்கிட்ட இருக்குது, அதை நான் நோட்டீஸ் பண்ணுறேன். அதே சமயம் சேலத்தோடைய திறமைகளை மட்டும் நீங்கள் சென்னைக்கு கொண்டு வரக்கூடாது, சேலத்தோட கதைகளையும் கொண்டு வரணும். அதையும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா எப்பயுமே வந்து மண்ணும் மண் சார்ந்த படங்களும் தான் எப்பயுமே ஜெயிக்கும். பெரிய பெரிய ஃபெஸ்டிவல்ஸ், இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவல்ஸ்க்கெலாம் போய் பார்ப்போம். அங்கே வந்து ஒன்றும் இதெல்லாம் சொல்லலாம், அந்த ஊர் கதை, அந்த ஊர் கிராமத்தில் நடக்கிறது, அந்த ஊர் மண் வாசனை மாறாத கதைகள் தான் உலகம் முழுக்க ட்ராவல் பண்ணும். அதனால் வந்து நீங்கள் அதையும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்து அடுத்தடுத்து நிறைய கதைகள் சேலமை சுற்றி இருக்குது. ஏன்னா சேலம் அப்படி சினிமாவுக்கு பாரம்பரியமான ஒரு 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 சினிமா தொடங்கிய இடம்னு சொல்லலாம். இதே மாதிரி தான் சென்னையில் ஜெமினியும் ஏவிஎம்மும் இருந்தபோது சுந்தரம் சார் வந்து நான் சேலமில் தான் வைப்பேன்னு சொல்லி அங்கே வச்சு அங்கே ஜெயிச்சு அவ்வளோ படங்கள் கொடுத்துட்டு அவ்வளோ சாதனைகள். ஃபஸ்ட்டு கலர் ஃபிலிம் சேலமில் தான், ஃபஸ்ட்டு மலையாளம் டாக்கி சேலமில் தான், நாலு முதலமைச்சர்களுக்கான ஃபஸ்ட்டு படங்களை கொடுத்துருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஊர்லேருந்து வரீங்க. ஸோ பெரிய இடத்துக்கு வரணும். நீங்கள் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள்லாம் ஜெயிக்கிறத தாண்டி நீங்கள் ஜெயிக்கிறது அவசியம். ஸோ உங்கள் டீமுக்கே வாழ்த்துக்கள். எல்லோரும் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வரது தான். ஸோ அது வந்திருக்கும். ஸோ எங்களுக்குமே ஒரு பெரிய மோட்டிவேஷன் தான். நான் ஒரு மோட்டிவேஷனாக தான் பார்க்குறேன். ஏன்னா இவர் லெவலுக்கு ஃபாஸ்ட்டாக ஓடணும், நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணணும். ஏன்னா கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டார் அவர். ஆஃபீஸில் போய் பார்க்க போகிற அடுத்த படத்தோட ஆடியோ லான்ச்சுன்றாரு. பார்த்தா ஒரு பேப்பரில் பார்த்தா நிறைய ஆர்டிஸ்ட் லிஸ்ட்லாம் எழுதி வச்சிருக்கேன். என்னென்னு கேட்டால் ஆடிஷன் போயிட்டுருக்கு அடுத்த படத்துக்கு அப்படின்றாரு. ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. உங்களுக்கு வாழ்த்துக்கள்ண்ணே, உங்கள் டீமுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். பெருசாக வாங்க, பெருசாக ஜெயிச்சுட்டு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.